வணக்கம், என்னோட பேர் ஆனந்தி, திருச்சி கே கே நகர்லேருந்து வரேன். நான் பேசிக்காக நான் ஒரு டீச்சர். எனக்கு டிஎம்எஸ் ஐயாவோட பாடல்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, அவரோட தமிழ் உச்சரிப்பு, அந்த கால பாடல்களில் வந்து அந்த லிரிக்ஸுக்கு கொடுத்துருக்கிற இம்பார்ட்டன்ஸு, அந்த லிரிக்ஸை உணர்ந்து அவரோட குரல், அவரோட உச்சரிப்பு, இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பாடல்கள் பாடியிருந்தாலும், அதாவது இன்பமான சூழ்நிலையில் அவர் பாடின பாடல்களும் நல்லாயிருக்கும், தத்துவ பாடல்களும் நல்லாயிருக்கும், சோகமாக பாடுற பாடல்களும் நல்லாயிருக்கும். எல்லாமே இன்னைக்கு உள்ள இளம் சமுதாயத்தினருக்கு கூட அது அவரோட அந்த பாடல்கள்லாம் கேட்குறப்போ ஒரு புத்துணர்ச்சி வர மாதிரி தோணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட பாடலில் எனக்கு ரொம்ப பிடிச்சது குயிலாக நான் இருந்தென்ன குரலாக நீ வர வேண்டும் அப்படிங்கிற பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னுடைய பெயர் முத்து முகமது, கிராமிய பாடகர். இந்த மதுரை பொதிகை தொலைக்காட்சி நிலையத்தாருக்கு எங்களது தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக இதயத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்ற நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கின்றோம். தமிழ் திரையுலகில் அரை நூற்றாண்டு காலமாக ஆண்டு கொண்டு தனக்கென ஒரு பாணியை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய காலம் சென்ற ஐயா டி எம் சவுந்தரராஜன் அவர்களுடைய நினைவாக இந்த பேட்டியை தாங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவருடைய பாடலுடைய பாதிப்பும் செவாலியர் சிம்ம குரலோன் ஐயா சிவாஜி கணேசன் அவருடைய நடிப்பினுடைய பாதிப்பு இல்லாமல் யாருமே தமிழ் சினிமாவில் வர முடியாது. அந்த வகையில் எங்களையெல்லாம் மிகவும் பாதிப்புக்கு மிகுந்த ஒரு பயன்பாடாக எங்களை விட்டு சென்றிருக்கிறார் டி எம் சவுந்தரராஜன் ஐயாவை நாங்கள் என்றென்றும் மறக்க முடியாது. அவருடைய பாடல்கள் காலத்தால் அழிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு காவியம். அந்த வகையில் கூட ஒரு சோக பாடலை வச்சு சொல்லணும்னா, சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். இப்படி பல்லாயிரக்கணக்கான பாடல்கள், அவருடைய பாடல்களை என்றென்றும் மறக்க முடியாதவை.
என்னுடைய சின்ன வயசிலிருந்து நான் இந்த அளவுக்கு நான் வந்ததுக்கு காரணமாக இருந்த ஐயா டிஎம்எஸ் டிஎம்எஸ் ஐயா என்று தெரிவித்துக் கொண்டு, மிகவும் பிடித்த பாடல் என்றால் ரிக்ஷாக்காரன் என்ற திரைப்படத்தில் ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், இந்த பாடல் எனக்கு மிகவும் பிடிக்கும். இது போன்ற ஐயாவோட பாடல் எந்த பாடல்கள் கேட்டாலும் மனசில் இருக்கின்ற உணர்வுகள் தூண்டி நம்ம மக்கள் முழுவதும் மக்கள் பட்டி தொட்டி எல்லாம் எழுந்திருக்கக்கூடிய பாடல்கள் பல பாடல்கள் ஐயா பாடியிருக்காரு.
எனது பெயர் பேராசிரியர் பீட்டர் நடேசன். இந்த நிகழ்ச்சி மிக என்னுடைய மனதை தொட்ட மிக அருமையான ஒரு நிகழ்ச்சி. ஏனென்றால் எனக்கு நினைவு தெரிந்த நாளில் இருந்து நான் டி எம் எஸ் சவுந்தரராஜனுடைய பாடலை கேட்டு மகிழ்ந்து வந்திருக்கிறேன். என்னுடைய வகுப்பிலே கூட மாணவர்களுக்கு அவர் பாடிய பாடல்களுள் மிக அருமையான தத்துவம் நிறைந்த பாடல்கள், அறிவை அதிகப்படுத்தக்கூடிய, மாணவர்களுக்கு போதை தரக்கூடிய பாடல்களை பாடி மாணவர்களை அவர் வாழ்விலே உயர்வதற்கு நான் வழி செய்திருக்கிறேன் என்பதை நினைக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த வாய்ப்பு தந்த பொதிகைக்கு நான் நன்றி சொல்லியே ஆக வேண்டும்.
கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக நான் அந்த பாடல்களை, அவருடைய பாடல்களை கேட்டு வருகிறேன். ஐம்பது ஆண்டுகளிலே அவர் தொடாத ஒரு கருத்துக்களே கிடையாது. காதல் வேண்டுமா, நகைச்சுவை வேண்டுமா, சோகம் வேண்டுமா, எல்லாவற்றையுமே அவர் தொற்றிருக்கிறார். ஒவ்வொரு பாடலுமே முத்தான பாட்டுகள். டிஎம்எஸ் அவர்கள் பாடிய பாடலுடைய ராகங்கள் நிரந்தரமானவை, சாகா வரம் பெற்றவை. எப்படி எம்கேடி பாட்டெலாம் நம்ம இன்னும் கேட்டு இருக்கோமோ அதே மாதிரி இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் சரி டிஎம்எஸ் பாடல்கள் காலத்தால் அழியாதவை, நமது நெஞ்சங்களை ஆட்கொள்பவை என்பதில் சந்தேகமே கிடையாது. எனக்கு மறக்க முடியாத ஒரு காதல் பாட்டு வந்து கண்டிப்பாக நான் பாடியாக வேண்டும். பட்டுச்சேலை காற்றாட பருவமே நீ கூத்தாட, கட்டுக்கூந்தல் முடித்தவளே என்னை காதல் வலையில் அடைத்தவளே, அரும்பு மீசை துள்ளி வர அழகு புன்னகை அள்ளி வர, குறும்பு பார்வை பார்த்தவரே என்னை கூண்டு கிளியாய் அடைத்தவரே.
டிஎம்எஸ் ஐயாவை பற்றி பேசணும்னா எவ்வளோ பேசுறதுன்னு, அதாவது என்ன பேசுறதுன்னு குழப்பம் இருக்கு. ஏன்னா நிறைய வந்து அவரோட பாதிப்புகள் இல்லாத மனிதரே இருக்க முடியாது. ஒரு இசை அப்படின்னா இசை எப்படி பிடிக்காத ஆள் கிடையாதோ அதே மாதிரி டிஎம்எஸ் ஐயாவை பிடிக்காத ஆளே இருக்க முடியாது. அதாவது நாங்கள் வந்து ஜென்ரேஷன் கேப்புமாங்களே, அதாவது வந்து எம்எஸ்வி ஐயா, விஸ்வநாத ராமமூர்த்தி ஐயா இவங்க காலங்களில் இருந்து டிஎம்எஸ் ஐயா காலத்தில் இருந்து எஸ்பிபி காலங்கள் மாறின டைம் நம்மளோடது. நாங்கள் அப்போலாம் வந்து காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது, அந்த அப்போ எங்களை படிக்கும்போது அந்த உழவன் மகன்லாம் ஸ்கூல் படிக்கும்போது வந்த காலங்கள், உழவன் மகனில் வந்த சாங்ஸ் நிறையா இருக்கும். பட் இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாட்டு கேட்கும் போதே எங்களுக்கெல்லாம் ஒரு வரும். அதாவது வந்து கண்ணதாசனோட சொந்த லைஃப் அப்படின்லாம் நம்ம நிறைய வந்து விஷயங்கள் பேட்டியில் கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு என் கோலம், அந்த அந்த சாங் பார்த்தீங்கன்னா டக்குன்னு பாட தோறல. இருந்தாலும் அந்த பாடல்லாம் வந்து அப்படியே கவிஞரை வந்து அப்படியே கண்ணு முன்னாடி நிறுத்திருக்க அந்த குரல், அது ஏதோ கவிஞர் வந்து சொந்த லைஃப்பை வந்து பாடுற மாதிரியான ஒரு ஃபீலிங் அப்படி கொடுத்துருப்பாங்க.